மக்கள் வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தீவிர நாத்திகவாதியாக இருந்து பிறகு ஆன்மீகவாதியாக மாறினார் என்பது நமக்கு தெரியும். அதற்கு அவருடைய வாழ்க்கையில் நடந்தது ஒரு மிகப்பெரிய விபத்து தான் காரணம். அவருக்கு ஒரு கார் விபத்து நடந்துவிட்டது. அப்பொழுது அவர் கோமா நிலையில் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறார். அப்பொழுது சாண்டா சின்னப்பா தேவர் அவர்கள் காஞ்சி மகாபெருவன் சென்று இந்த சம்பவத்தை சொல்கிறார். உடனே கண்ணதாசன் அவர்களுக்காக வேண்டிக் கொண்டு மகாபெரிவர் ஒரு திருநீரை தருகிறார். கண்ணதாசன் அவர்கள் நெற்றியில் இடுமாறு சொல்லுகிறார். சாண்டோ சின்னப்பா தேவரும் ஆஸ்பத்திரியில் சென்று அவ்வாறு நெத்தியில் திருநீர் கண்ணதாசனுக்கு இடுகிறார். மெல்ல மெல்ல கோமா நிலையில் இருந்த கண்ணதாசன் நல்ல நிலைமைக்கு வந்து பிறகு ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே வந்து நல்ல உடல்நலத்துடன் இருக்கிறார். பிறகு இந்த நிகழ்ச்சியை அவருக்கு சாண்டோ சின்னப்பா தேவரை சொல்லும்போது அவர் காஞ்சி மகாபெருமையோட ஒரு தீவிர பற்று மாறி அவரை சென்று சந்திக்கிறார். அவர் வணங்குகிறார். இந்து மதத்தை மேல் இருக்கிற சந்தேகத்தை அனைத்துமே காஞ்சி மகாபெருமிடம் தெரிந்து கொள்கிறார். ஒரு தீவிர நாத்திகவாதியாக இருந்து ஆன்மீகவாதியாக மாறுகிறார். அதற்கு பிறகு அவர் எழுதிய புத்தகம் தான் அர்த்தமுள்ள இந்து மதம் என்பது. இன்று அந்த புத்தகத்தை படிக்கும் திராவிட கொள்கையில் இருக்கும் தொண்டர்கள் கூட அதை படித்தால் புரிந்து கொள்வார்கள். இந்து மதத்தை பற்றி ஒரு மரியாதை பிறக்கும் என்பது நிச்சயம். நான் இதை சொல்ல காரணம், இப்பொழுது இருக்கும் இந்த ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இந்த திமுக ஆட்சி குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நிறைய நிகழ்ச்சி இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகும் எத்தனை கோயில்களை இடித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் 1000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறோம், கும்பாபிஷேகம் செய்திருக்கிறோம் என்று பெருமையாக ஸ்டாலின் சொல்லிக் கொள்கிறார். அவர் பாக்கெட்டிலிருந்து நடத்தவில்லை, கோயில் காசை எடுத்து செலவு செய்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிச்சயம். சேகர்பாபு அவர்கள் அறநிலையத்துறையாக பட்டை மட்டும் நெற்றியில் இட்டுக்கொண்டு நடந்து கொள்வதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ரவுடி போல நடந்து கொள்கிறார். இதை இந்துக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இதை சொல்ல காரணம், காஞ்சி மகாபெரிவர் இரண்டு முக்கியமான உபதேசங்கள் செய்திருக்கிறார். என்னவென்றால், மதத்தை மதிப்பவருக்கு ஓட்டளியுங்கள், தாய் மதத்தை பழிப்பது தாயை பழிப்பதற்கு சமம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்துக்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். இந்த இந்துக்களுக்கு எதிராக இருக்கும் திமுக ஆட்சியை 2026 தமிழ்நாட்டிலிருந்து விரட்ட வேண்டும். ஆன்மீகத்துக்கு ஆதரவாக இருக்கும் பாஜக அதிமுக கூட்டணி ஆதரித்து ஆட்சியில் அமர இந்துக்கள் துணை நிற்க வேண்டும். இல்லை என்றால் அந்த ஆண்டவனே வந்தால் கூட இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது என்பது நிச்சயம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.